ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னா, நம்ம ஒரு இ-வேஸ்ட் ஷாப்புக்கு போய் ஏதாவது திங்ஸ் எடுத்து அதை சரி பண்ணி ஒர்க் பண்ண வைக்க முடியுதான்னு பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பின்னாடி டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன் பாருங்கள், அந்த மானிட்டர் ப்ளூ கலர் லைட்டில் இருக்குது. இதோட ஒரு ப்ரொஜெக்டரும் ஒரு யூபிஎஸும் எடுத்திருக்கேன். இதை தான் நம்ம எடுத்துகிட்டு போய் ரெடி பண்ணி ஒர்க் ஆகுதான்னு பார்க்க போகிறோம்.
இதுதான் நம்ம இ-வேஸ்ட்லேருந்து எடுத்துகிட்டு வந்த பிசி. இதை வந்து அங்கேருந்து ஆன் பண்ணி பார்த்தேன் நான். ஃபஸ்ட்டு ப்ளூ கலர் ஸ்க்ரீன் வந்துச்சு, அதனால தான் நான் எடுத்துகிட்டு வந்தேனே. இப்போ இங்கே ஃபுல்லாக ஆன் ஆகுதான்னு தெரியல, ஃபுல்லாக உள்ளே போய் நான் பார்க்கல. இப்போ நம்ம இங்கே ஆன் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபுல்லாக நம்ம இதை க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரே ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்குது, ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இது வந்து பாக்கி எதுவுமே டேமேஜ் இல்லை, இந்த இடம் மட்டும் டேமேஜில் இருக்குது. இந்த ஒரு சைடு மட்டும் ஃபுல்லாக டேமேஜில் இருக்குது. டிஸ்பிளேவும் இந்த இடம் உடஞ்சிருக்கு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் இந்த இடம். ஆனால் ஃபுல்லாக வந்து ப்ளூ கலர் ஸ்க்ரீன் வந்துச்சு நான் ஆன் பண்ணி பார்த்தப்ப. ஆனால் உள்ளே போய் பார்க்கல. நம்ம ஃபஸ்ட்டு ஃபுல்லாக இதை க்ளீன் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு கிளாத் எடுத்து வச்சு ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்கிறேன் ஃபுல்லாக. பாஸ் பண்ண வீடியோ கட் பண்ண. அவ்வளோதான். நான் இப்போ வந்து பேக் பேனலையும் இந்த சைடில் எல்லாத்துலேயும் வந்து ஈர துணியை வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டேன். இப்போ டிஸ்பிளே வந்து நம்ம ஐபி சொல்யூஷன் வச்சு தான் துடைக்கணும், ஈர துணி வச்சு துடைக்கக்கூடாது. நான் ஐபி சொல்யூஷன் வச்சு அதையும் க்ளீன் பண்ணிக்கிறேன் ஃபுல்லாக.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக இப்போ ஃபுல்லாக தொடச்சிட்டேன், ஓரளவு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து இதுக்கு பவர் கொடுக்கலாம். பவர் கொடுத்தா ஆன் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு வந்து நார்மலாக நம்ம யூபிஎஸ்க்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த கேபிள் தான் இதுக்கு யூஸ் பண்ணலாம். டேரெக்டாக ஏசி வோல்ட்டே இதுக்கு கொடுக்கலாம். இப்போ நான் வந்து கேபிள் கனெக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இது நார்மலாக நம்ம யூபிஎஸ்க்கு யூஸ் பண்ணுற கேபிள் தான். இதை நான் பின்னாடி கனெக்ட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து இதுக்கு பவர் சப்ளை கொடுத்துக்கிறேன். பவர் சப்ளை கொடுத்து ஆன் பண்ணிடலாம். இப்போ
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க. இருங்க பாய்.
ஆன் ஆயிடுச்சு பாருங்க, டெல்லுன்னு வந்துருச்சு. அதான் விண்டோஸ் லோகோ வந்துருச்சு. இப்போ உள்ளே போகுதான்னு மட்டும் பார்த்துக்கலாம் நம்ம. இப்போ வந்து ஆன் பண்ணியாச்சு. இப்போ வந்து கீபோர்டும் மவுஸும் இந்த இடத்துல இந்த போர்ட்டில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். பின்னாடி வந்து 8 USB பின் இருக்குது. நம்ம இதில் வந்து HDMI output வந்து எடுத்துக்கலாம், VGR அவுட்புட்டும் எடுத்துக்கலாம். இதுலேருந்து இன்னொரு மானிட்டருக்கு கனெக்ட் பண்ணிக்கலாம். அதாவது செகண்டரி மானிட்டரை நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு மானிட்டரை வச்சுட்டு இன்னொரு மானிட்டர் செகண்டரி மானிட்டரை கனெக்ட் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம இதில் ஏதாவது வீடியோ ப்ளே பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து இன்னொன்று என்னன்னா டச்சும் ஒர்க் ஆகுது. இது பாருங்க.
இப்போ நான் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பாருங்க, டச்சும் ஒர்க் ஆகுது.
வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் ப்ளூடூத்
இந்த இடத்துல ஃபுல்லாக டச்சும் எல்லாமே டச் ஒர்க் ஆகுது. இந்த உடஞ்சிருக்குல்ல அந்த இடத்துல மட்டும்தான் டச் வேலை செய்ய மாட்டுது. மற்றபடி இந்த இதில் என்னன்னா இந்த இடத்துல அப்படியே கொஞ்சம் டாட் டாட்டாக இருக்குது. இது வரையும் இந்த இடம்லாம் கிளியராக இருக்குது. இந்த இடத்துல மட்டும் டாட் டாட்டாக இருக்குது. இது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, பாருங்க.
இப்போ தெரியும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல டாட் இருக்கிறதெல்லாம். பாக்கி எல்லாமே ஓகே தான். இந்த ப்ராடக்ட் வந்து யூஸ்ஃபுல்லாகவும் ஒர்த்தபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம ஸ்கிராப்லேருந்து எடுத்துகிட்டு வந்து அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருக்கோம். க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்ச நாள் ரன் பண்ணோடனே அந்த ப்ளூ ஸ்க்ரீன் எல்லாமே போயிடுச்சு, நம்மளுக்கு நார்மலாக ஆயிடுச்சு. அந்த டாட் டாட்டாக இருக்குது, கொஞ்சம் டிஸ்பிளே வந்து கொஞ்சம் இடத்துல உடஞ்சிருக்கு, அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே ஓகே தான். இதோட நம்ம வந்து இன்னொரு ப்ரொஜெக்டரும் ஒரு யூபிஎஸும் எடுத்திருக்கோம். அதெல்லாம் நெக்ஸ்ட் பார்ட்டில் நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு ஏதாவது வீடியோ பண்ணணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.